ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க. Sixteen thousand plus salary sorry plus incentive சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் உமன் கேட்டிருக்காங்க. பதினாறாயிரம் ப்ளஸ் இன்சென்டிவ் சொல்லியிருக்காங்க. ஹெச்ஆர் கேட்டிருக்காங்க. மூன்று வருட அனுபவம் இருக்கிறவங்க இருபதாயிரம் வரைக்குமே சேலரி பே பண்ணுறாங்க. மேனேஜர் கேட்டிருக்காங்க. மூன்று வருட அனுபவம், இருபதாயிரம் வரைக்கும் சேலரி பே பண்ணுறாங்க. சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க ஆண்கள் பெண்கள் போத் அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரம் வரைக்கும் சேலரி பே பண்ணுறாங்க. பர்ச்சேஸ் என்ட்ரிக்கு எனி டிகிரி அப்படி இல்லைன்னா டிப்ளமோ முடித்தவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரம் வரைக்கும் சேலரி பே பண்ணுறாங்க. பில்லிங்க்கு கேட்டிருக்காங்க. பதினாறாயிரம் வரைக்கும் சேலரி பே பண்ணுறாங்க. அக்கௌண்ட்க்கு கேட்டிருக்காங்க. பதினெட்டாயிரம் வரைக்கும் சேலரி பே பண்ணுறாங்க. கார் டிரைவர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க பதினாறாயிரம் சேலரி. லேடி செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. அவங்களுக்குமே பதினாறாயிரம் சேலரி சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. பதினெட்டாயிரம் சேலரி. பெண் சமையல்காரங்க கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ளவங்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வெளியூர்லேருந்து போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தங்கி வேலை செய்ய விடுதி வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட்டுமே வந்துட்டு இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட நீங்கள் தாராளமாக இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். அவங்களுடைய நேம் என்ன, அட்ரஸ் என்ன கொடுத்துருக்காங்களா? கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. S P P Silks five thirty one Eswaran கோவில் வீதியில் மட்டும் ஈரோடுன்னு சொல்லியிருக்காங்க. Nine eight four three two nine eight four three seven, nine three six one eight one double two one nine, nine zero two five six one double zero five four. So இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.